திருமணம் பேசுவதற்கு மணமகன் வீட்டிலே இருக்கிறான், மணமகனை கூட்டி போவது கிடையாது. முதல் கட்டமாக மணமகனுடைய பெற்றோர், மணமகனுடைய குடும்பத்தார் எல்லோரும் போகிறார்கள். அங்கு போய் அந்த பெண்ணை பார்க்கிறார்கள். அந்த பெண்ணை பார்க்கிறார்களோ இல்லையோ, அந்த பெண் வாழுகிற வீடு, அந்த பெண்ணினுடைய குடும்பம் ஒட்டுமொத்தமாக குறை சொல்வதற்கென்ற ஒரு சமுதாயம் போகிறது. அங்கு அது சரியில்லை, இது சரியில்லை, வீடு பழசாக இருக்கிறது, வாசற்படி சரியில்லை, வசிப்பதற்கு பெட்ரூம் சின்னதாக இருக்கிறது, ஃபேன் பூட்டவில்லை, பாத்ரூமுக்கு இல்லை, அது செய்யவில்லை, இது செய்யவில்லை என்று ஒட்டுமொத்த குறைகளையும் அடுக்கிக் கொண்டு வந்து காணாததற்கு அந்த பெண் வாழ வேண்டிய வயதில் தன்னுடைய திருமணத்தின் அத்தனை ஆசைகளையும் சுமந்து கொண்டிருக்கிற ஒரு பெண், அந்த பெண்ணினுடைய உணர்வுகளையும் அந்த பெண்ணினுடைய பெற்றோரின் உணர்வுகளையும் காயப்படுத்துகிற விதத்தில் அவளை பற்றிய ஒட்டுமொத்த குறைகளையும் குடும்பமாக போய் வந்து பேசிக் கொண்டிருக்கிற இன்னும் ஒரு திருமணத்திற்கு அந்த பெண் தயாராக முடியாத அளவுக்கான மனோநிலையை ஏற்படுத்துகிற மிக மோசமான ஒரு கலாச்சாரத்தை இன்றைய சமுதாய சூழலில் காணுகிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். மனிதர்களை நாங்கள் மிக அழகான தோற்றத்தில் படைத்திருக்கிறோம். யாரும் யாருக்கும் குறை சொல்ல முடியாத தோற்றம். ஒரு மனிதனுடைய படைப்பை, அவனுடைய அமைப்பை குறை சொல்லுதல் என்பது அதை வடிவமைத்த ரஹ்மான் ஆகிய அல்லாஹுவை குறை சொல்லுதல். ஒருவேளை எனக்கு அது பிடிக்காது போனால் பிடிக்கவில்லை என்று விட்டு வந்து விடலாம். ஆனால் அங்கு மணமகன் போவது கிடையாது. மணமகனுடைய குடும்பம் எல்லாம் அந்த பிள்ளையை பற்றி குறை சொல்லி நாலு இடங்களிலே உட்கார்ந்து புறம் பேசி அவதூறு சொல்லி அந்த பிள்ளையினுடைய மனதையும் அந்த குடும்பத்தினுடைய மனதையும் ஒட்டுமொத்தமாக நோகடிக்கிற மோசமான கலாச்சாரத்தை செய்கிறோம். அன்புக்குரியவர்களே, இது எங்களுடைய குடும்பத்தில் நடந்தால், என்னுடைய மகளை பற்றி என்னுடைய மகனை பற்றி யாரோ ஒருத்தர் பொன் பார்க்கிறோம் என்ற பெயரில் வந்து பார்த்துவிட்டு வெளியிலே போய் இப்படி பேசுகிறார்கள் என்று கேட்கிற பொழுது என்னுடைய மனது எப்படி துடி துடிக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியாத எத்தனையோ தாய்மார்கள் இந்த அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைக்காக பெண் பார்க்க போக வேண்டும் என்றால் வரையறையோடு போங்கள். அதை மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. அந்த தெரிவு மார்க்கமுள்ள பெண்ணாக இருக்க வேண்டும், மார்க்கமுள்ள ஆணாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. அந்த வரையறையை வைத்து பாருங்கள். ஆனால் அன்புக்குரிய ஈமானிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அப்படி நடந்து கொள்வது கிடையாது. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, திருமணம் பேசி முடிவாகிவிட்டால் திருமணம் பேசி முடிவாகிவிட்டால் அந்த மணமகனுக்கென்று அன்பளிப்பு செய்வதற்கென்று ஒரு நிகழ்ச்சி, அந்த மணமகனுக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்க வேண்டும், அந்த மணமகனுக்கு ஏதாவது ஒரு மணிக்கூடு ஒரு வாட்ச் கட்ட வேண்டும், ஏதாவது ஒரு கிஃப்டை கொடுக்க வேண்டும், அவர்கள் கொண்டு வந்ததை மாறி நாங்களும் வாங்கி கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு வகையான பண்டமாற்று கலாச்சாரம். இது எங்கிருந்து கற்றுக்கொண்டோம் அன்புக்குரியவர்களே? இந்த கலாச்சாரத்தை எங்கிருந்து கற்றுக்கொண்டோம்?
ஒரு போன் வாங்குவதற்கு வசதி இல்லாத, ஒரு வச்சு கட்டுவதற்கு வசதி இல்லாத ஒரு மணமகனைத்தான் நாம் தேடி போகிறோமா? அதை கேட்டுக் கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைக்கு அவர்கள் போன் கொண்டு வரவில்லை, அன்பளிப்புகள் கொண்டு வரவில்லை, வச்சு கொண்டு வரவில்லை, வந்து பேசவில்லை என்று குறையாக பேசுகிற பெற்றோர்கள் புரிந்து கொள்ளுங்கள். பெண் வீட்டிலிருந்து ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து நீங்கள் வாங்கி எடுப்பது நீங்கள் ஒரு கௌரவ பிச்சை எடுப்பதற்கு சமமானது. மார்க்கம் உங்களுக்கு அதை அனுமதிக்கவில்லை. மார்க்கம் உங்களுக்கு அதை அனுமதிக்கவில்லை. ஒரு ஆண்மகனாக அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கின்ற தலைவர்கள் என்ற அடிப்படையில் ஒரு பெண்ணுக்கான அத்தனை வசதிகளையும் ஒரு ஆண் தான் செய்து கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பெண்ணிடத்திலிருந்து எனக்கு இது கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற கலாச்சாரம் அன்புக்குரியவர்களே, எங்களை நோக்கி மேற்கத்தியர்கள் ஏவிவிட்ட அம்பு ஷைத்தானியத் எங்களுடைய உள்ளத்தில் ஆட்சி செய்கிறது. இந்த மார்க்கம் எங்களுடைய உள்ளத்தில் இருந்து மெல்ல விடை பெற்று போகிறது என்பதற்கான அடையாளம். அன்புக்குரியவர்களே, புரிந்து கொள்ளுங்கள். இந்த மார்க்கம் தியாகத்தின் மூலமாக வளர்க்கப்பட்ட மார்க்கம் என்று பேசுகிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் இந்த மார்க்கத்தையும் இந்த மார்க்கத்தினுடைய சிந்தனைகளையும் அல்லாஹ் என்கிற அற்புதமான படைப்பாளன், சக்தி மிக்கவன், அவனுடைய ஆட்சி இந்த உலகத்தில் நிலவ வேண்டும் என்பதற்காகவும் தங்களுடைய உயிரை கொடுத்து தியாகம் செய்தார்கள். அவர்கள் அப்படியெல்லாம் வளர்த்து தந்த மார்க்கத்தில் உணர்வுகளால் கூட தியாகம் செய்ய முடியாத ஒரு சூழலில் தான் அன்புக்குரிய ஈமானிய பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைய கால சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மார்க்கம் ஹராமாக்கி இருக்கிறது. இந்த ஊரே ஒட்டுமொத்தமாக அதை அனுமதிக்கிறது. ஆனால் அல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் அதை அனுமதிக்கவில்லை என்று தெரிகிற பொழுது நான் அந்த வழிக்கு போக மாட்டேன் என்று சொல்லி உறுதியாக இருக்கிற பெற்றோர்கள் இந்த சமுதாயத்தில் அருகி போயிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்கள், மிக குறைவாக இருக்கிறார்கள். என்ன செய்திருக்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நானெல்லாம் பிறப்பிலிருந்து முஸ்லீமாக இருக்கிறோம். அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுடைய தூதரை பற்றி சின்ன வயசிலிருந்து அறிந்திருக்கிறோம். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிந்திருக்கிற ஒரு சிந்தனை, உயிரை விட மேலாக அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்க வேண்டும் என்ற சிந்தனை. யாரும் இங்கிருப்பவர்கள் அதை மறுப்பீர்கள் என்று நான் நினைக்கவில்லை. நேசித்தாக வேண்டும், ஒரு முஃமினுடைய கட்டாய கடமை. ஆனால் அந்த நேசத்தை அன்புக்குரியவர்களே நாம் எமது வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிறோமா? ஒருவர் இந்த மார்க்கத்திற்காக, இந்த மார்க்கத்தின் சிந்தனைகளை வாழ வைப்பதற்காக நானும் நீங்களும் என்ன தியாகம் செய்திருக்கிறோம் என்பதை அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவையோடு இருக்கிறோம். திருமணத்திற்கு முன்னரான அந்த கலாச்சார மோகங்களில் அன்புக்குரியவர்களே, அடையாளம் போடுதல் என்ற ஒரு கலாச்சாரம் இந்த பிரதேசத்தில் இருக்கிறதோ தெரியாது. ஒரு பெண்ணை பேசிவிட்டால் அந்த பெண்ணுக்காக மாப்பிள்ளை வீட்டார் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அன்பளிப்புகளை சுமந்து கொண்டு போய் அந்த பெண்ணினுடைய கையிலோ அந்த பெண்ணினுடைய கழுத்திலோ ஒரு தங்க நகையை, ஒரு மோதிரத்தை, ஒரு கை செயினை, ஒரு மாலையை அடையாளமாக போட்டுவிட்டு திருமணத்திற்கு முன்னர் திரும்பி வருகிற ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த கலாச்சாரத்தின் பின்னணி நாம் அடிக்கடி சொல்லி இருக்கிறோம். முஸ்லிம் பெண்களை அல்லது என்னுடைய வீட்டில் வளருகிற என்னுடைய பெண்ணை கேவலப்படுத்துகிற ஒரு கலாச்சாரம் இது. அந்நிய சமுதாயத்தில் ஆரம்ப காலங்களில் பெண்களின் மீதான அவநம்பிக்கை ஒன்றிருந்தது. பெண்கள் திருமணம் பேசிவிட்டாலும் அந்நிய ஆண்களோடு போய்விடுவார்கள், அவர்கள் இன்னொருவரோடு தொடர்பாக இருந்து விடுவார்கள், பெண்களை பாதுகாக்க முடியாது என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது இரண்டு பேர் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் முடிப்பதாக முடிவு செய்யப்பட்டு நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டு விட்டால் அந்த பெண் திருமணம் பேசியவள் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக ஆரம்ப காலங்களில் அவளுடைய முகத்திலோ அல்லது அவளுடைய கன்னத்திலோ அவளுடைய கையிலோ ஒரு அடையாளத்தை போடுவார்கள். அது சில நேரம் ஆரம்ப காலத்தில் இருந்த பெண் கொடுமை என்கிற ஒரு கட்டத்தில் அது எப்படி இருந்தது என்றால் நெருப்பினால் சூடு போடுகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது. நெற்றியில் ஒரு அடையாளம் நெருப்பினால் போடப்பட்டால், ஒரு கம்பியை காய்ச்சி வைக்கப்பட்டால் அவள் திருமணம் பேசப்பட்ட ஒரு பெண், அவளை நாடக்கூடாது என்று அன்னி மற்ற ஆண்கள் நினைப்பார்கள். அந்த அடையாளம் இல்லாத பெண்களைத்தான் நாடி போவார்கள். இந்த கலாச்சாரம் மருவி மாறி மாறி வந்து அது ஒவ்வொரு சமுதாயத்திலும் வளர்ச்சியடைந்து வந்து நாகரிகமாக மாறி இன்று ஒரு பெண்ணுக்கு அடையாளம் போடுதல் என்பது ஒரு கலாச்சாரமாக ஒரு சம்பிரதாயமாக மாறி போயிருக்கிற சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை செய்யாவிட்டால் திருமணத்தில் ஏதோ ஒரு குறை ஏற்பட்டு விட்டதாக குடும்பங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிறீர்களா அன்புக்குரியவர்களே, என்னுடைய மகள் இருபது வருடம், இருபத்தி ஐந்து வருடம், பதினெட்டு வருடம், பத்தொன்பது வருடம் நான் ஒழுக்கத்தை கொடுத்து, பண்பாட்டை சொல்லிக் கொடுத்து, மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து, கல்வியை கொடுத்து, செலவழித்து நான் வளர்த்த என்னுடைய பிள்ளையை இன்னொரு மாப்பிள்ளை என்ற பெயரிலே வருகிற ஒருத்தன் அவனோடு அவள் இருக்க மாட்டாள், இன்னொருத்தனோடு போய்விடுவாள் என்ற அந்த அவநம்பிக்கையின் வெளிப்பாடாக அடையாளம் போடுவதற்கு வருகிறான். அவன் குடும்பத்தோடு வருகிறான். என்னுடைய பிள்ளையும் ஆம் அப்படித்தான், அவளின் மீது எனக்கும் நம்பிக்கை இல்லை என்று சொல்லி மணமேடையிலே அலங்கரித்து வைத்து வீட்டிலே வரவேற்று காத்து கொண்டிருக்கிறோமே, கொஞ்சமாச்சும் வெட்கம் இல்லையா?
ஒரு ரோஷ உணர்வு வரக்கூடாதா? என்னுடைய பிள்ளை அப்படி இல்லை, நான் ஒழுக்கமாகத்தான் வளர்த்திருக்கிறேன், என்னுடைய பிள்ளையை திருமணத்திற்கு பிறகு நீ என்னையாவது வாங்கி கொடுத்துக்கொள், உன்னுடைய மகனை தவிர என்னுடைய பிள்ளைக்கு எதையும் கை நீட்டி வாங்க மாட்டேன் திருமணத்திற்கு முன்னர் என்று சொல்கிற பெற்றோர்களாக ஏன் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே எங்களால் மாற முடியவில்லை? என் பெண்ணை சந்தேகிக்க சந்தேகிக்கின்ற, என் பெண்ணினுடைய ஒழுக்கத்தை கேள்விக்குட்படுத்துகிற ஒரு மாப்பிள்ளை தான் என்னுடைய பிள்ளைக்கு தேவையா? அந்த உணர்வோடு தான் அந்த பிள்ளைதான் என்னுடைய பேரப்பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்க்கப் போகிறானா? சொந்த மனைவியை மனைவியாக போகுவளை அவள் மனைவியாகுவதற்கு முன்னாலே சந்தேகப்பட்டு அவளுக்கு அடையாளம் போட்டு பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவள் என்ன ஆடாக மாடாக மாறிவிட்டாளா? அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே, மேற்கத்தேயம் எங்களின் மீது திணித்திருக்கிற அந்நிய கலாச்சார மோகத்தின் மிக மோசமான வடிவம் அது, மிக மோசமான வடிவம் அது. அன்பளிப்பு என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. இந்த பின்னணியில் வளருகிற முடிக்கப்படுகிற ஒரு குடும்பம் எப்படி சகோதர சகோதரிகளை ஒரு சரியான பிள்ளை வளர்ப்பை மேற்கொள்ள முடியும்? திருமணம், திருமணத்திற்கு முன்னரான இன்று நடக்கிற மோசமான நிகழ்வுகளில் அன்புக்குரியவர்களே, போட்டோஷூட் கலாச்சாரம் என்ற ஒன்றை இந்த சமுதாயம் மிக வேகமாக அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறது. மணமகனும் மணமகளும் மூடிய அறைக்குள் செய்ய வேண்டியவற்றையெல்லாம், வெக்கப்பட்டு கூச்சப்பட்டு நடக்க வேண்டிய காரியங்களை எல்லாம் ஒரு போட்டோகிராஃபருக்கு முன்னால் இருந்து இரண்டு பேர் கட்டிப்பிடித்துக் கொண்டு முத்தமிட்டு கொண்டு தூக்கி வைத்துக் கொண்டு அது இன்னும் ஒரு படி மேலே வந்து ஒரு பொது இடத்திலே, ஒரு பூங்காவிலே, ஒரு இயற்கையான சூழலில் வெட்டை வெளியிலே வைத்து நான்கு சுவர்களுக்கு மத்தியில் செய்ய வேண்டிய காரியத்தை ஒரு மணமகனும் மணமகளும் செய்து அதை போட்டோவாக நினைவாக எடுத்து சமூக வலைத்தளங்களிலே பதிவு செய்து அதை சந்தோஷ அதை பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு வகையான இறந்து போன உள்ளமற்ற ரோஷம் இல்லாத ஒரு கலாச்சார சூழலை இந்த சமுதாயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதுவரைக்கும் பிள்ளையை பாடசாலைக்கு அழைத்து போனதும், யூனிவர்சிட்டிக்கு கூட்டி போனதும், வேறு கல்வி நிலையங்களுக்கு அழைத்து போனதும் தந்தை. வேறு ஒரு ஆட்டாக்காரனோடு கூட அவர் அனுப்பியது கிடையாது. பிள்ளை அந்நிய ஆணோடு பேசியதை அவர் அனுமதித்தது கிடையாது. பக்கத்து வீட்டிலே இருக்கிற உறவுகளிலே இருக்கிற பலருக்கு கூட பிள்ளையினுடைய முகத்தை காட்டாமல் ஒழுக்கமாக ஃபேஸ் கவர் பண்ணி வளர்த்த ஒரு தந்தை அந்த தந்தை.
அப்படி ஒழுக்கமாக வளர்த்த தாய் அந்த தாய். ஆனால் கல்யாணம் என்ற பேரில் அலங்காரங்களோடு மறைக்க வேண்டிய உறுப்புகள் எல்லாம் இறுக்கமாக வெளிப்பட்டிருக்க இந்த உலகத்தில் பலர் பார்த்து ரசிக்கிற அளவுக்கு என்னுடைய பிள்ளை முகநூலிலே வலம் வந்து கொண்டிருக்கிறாள் என்பதை கூட ரோஷமாக யோசிக்க முடியாத பெற்றோர்கள் இந்த திருமணத்தின் பேரால் அங்கீகரிக்கிறோமே. அன்புக்குரியவர்களே, இதுதான் இந்த மார்க்கத்தினுடைய ஒழுக்கமா? இதுதான் இந்த மார்க்கம் கற்றுத்தந்த சிந்தனையா? இந்த சிந்தனையோடு வாழ வேண்டும் என்றுதான் இத்தனை பிரச்சனைகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சந்தித்தார்களா? இந்த மார்க்கத்தை இப்படி இப்படி எல்லாம் விலை பேசி விட்டுவிட்டு இந்த உலகத்தின் குறுகிய சந்தோஷங்களுக்காக வாழ்தல் என்பதுதான் இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையா? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே, இந்த திருமணங்களால் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்று நினைக்கிறோமா? அன்புக்குரியவர்களே, என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? எல்லா அனாச்சாரங்களையும் திருமணத்திற்கு முன்னால் அரங்கேற்றுகிறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் நிறைய திருமணங்கள், மண்டபங்களிலே நடக்கிற திருமணங்கள் இசை கச்சேரிகளாக நடன நடனம் ஆடுகிற ஆண்களும் பெண்களும் ஒன்றாக சேர்ந்து நடனம் ஆடுகிற, இன்னும் ஒரு படி மேலே பொன் பொன்னும் மாப்பிள்ளையும் சேர்ந்து நடனம் ஆடுகிற, இசைகளை போட்டுக்கொண்டு பாடல்கள் படிக்கிற இந்த ஈமானிய சமுதாயத்தின் கேவலங்களை பார்க்க முடியாமல் சகிக்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, புரிந்து கொள்ள மாட்டோமா? புரிந்து கொள்ள மாட்டோமா? இந்த உலகத்தில் நான் வாழுகிற இந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ். அவன்தான் படைப்பாளன், அவன்தான் எல்லாவற்றையும் தந்தவன், அவன்தான் வாழ்க்கையின் சொந்தக்காரன். அவனுடைய சொந்தங்களை அனுபவித்துக் கொண்டு, அவனுடைய உடைமைகளில் வாழ்ந்து கொண்டு, அவன் தந்த அத்தனை விஷயங்களையும் அனுபவித்துக் கொண்டு, அவனுடைய சுகத்தையும் அனுபவித்துக் கொண்டு இந்த உலகத்தில் அவனுக்கு மாறு செய்கிறோமே, பகிரங்கமாக செய்கிறோமே, தெரிந்து கொண்டு செய்கிறோமே. அல்லாஹுவை எப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? அல்லாஹுவை பற்றிய எண்ணம் தான் என்ன? கையால் ஆகாதவனா? எதுவும் செய்ய முடியாதவனா? ஒரு ஏமாளியாக நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? நான் எதை சொன்னாலும் அவன் எனக்கு தர வேண்டும் என்ற என்னுடைய அடிமையாக அல்லாஹுவை நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? அவன் எஜமானன் அல்லவா? அவன் எது